Cookery சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
இந்த நிதிநிலை அறிக்கை இந்த தேசத்திற்கான நிதிநிலை அறிக்கையா அல்லது ஆந்திராவுக்கும் பீகாருக்கும் மட்டுமான நிதிநிலை அறிக்கை என்பதை நிதி அமைச்சர் சொல்ல வேண்டும். ஒரு நிதிநிலை அறிக்கை என்பது யூனியன் கவர்மெண்ட், ஒன்றிய அரசு போடுகின்ற நிதிநிலை அறிக்கை. இந்த நிதிநிலை அறிக்கை பீகாருக்கும் ஆந்திர பிரதேசத்திற்கும் எதற்காக இவ்வளவு பெரிய முக்கியத்துவம்? எல்லா மாநிலங்களுக்கும் பகிர்ந்தளிக்கும் நிதியை எதற்காக பீகாரிலும் ஆந்திர பிரதேசத்திலும் சென்று அதை அடைத்து வைத்திருக்கிறார்கள்? என்ன காரணம்? இதுதான் சந்தர்ப்பவாதம், பாசிசம் என்பது. தம்முடைய ஆட்சியை காப்பாற்றிக் கொள்வதற்காக தனக்கு ஆதரவு தெரிவித்தால் நாங்கள் என்னென்ன செய்வோம், நிதி ஆதாரத்தை ஆந்திராவிற்கும் பீகாருக்கும் தருவோம் என்று உறுதிமொழி அளித்ததின் பேரில இப்பொழுது எல்லா மாநிலங்களிலும் எல்லா மாநிலங்களுடைய நிதியையும் எடுத்து இரண்டு மாநிலங்களுக்கு கொடுப்பது என்ன நியாயம், என்ன நீதி? இதுதான் பாசிச ஆட்சி என்று நாங்கள் தொடர்ந்து சொல்லி வருகிறோம். யாரையும் பொருட்படுத்த மாட்டார்கள். இந்த தேசத்து மக்கள் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இவருடைய ஆட்சியை தற்காலிகமாக தக்க வைத்துக் கொள்வதற்காக இப்படிப்பட்ட பெரிய தவறை நிதி அமைச்சகமும் ஒன்றிய அரசும் செய்திருக்கிறது. காங்கிரஸ் பேரியக்கம் இதை வன்மையாக கண்டிக்கிறது. பதினையாயிரம் கோடி மழைக்கால தடுப்பு வெள்ள நிவாரண நிதின்னு ஒதுக்கியிருக்காங்க. ஆனா அந்த பதினையாயிரம் கோடி தமிழ்நாடு கிடையாது, கர்நாடகா கிடையாது, கேரளா கிடையாது, புதுச்சேரி கிடையாது. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், கடந்த டிசம்பர் மாதம் நூறு ஆண்டுகள் கண்டிராத வெள்ளம், காற்றாற்று மழை பெய்தது. தூத்துக்குடி மாவட்டம் எவ்வளவு பெரிய பாதிப்புக்குள்ளானதுன்னு அனைவருக்கும் தெரியும். ஆனா இதுவரை ஒரு நையா பைசா கூட ஒன்றிய அரசு கொடுக்கல. ஆட்சி மாற்றம் வந்திருக்கு. இந்த நிதிநிலையாவது ஏதாவது அறிவிப்பு செய்வாங்களா அப்படின்னு பார்த்தா எந்த இடத்திலும் தமிழ்நாடு என்ற பெயரையே நிதியமைச்சர் உச்சரிக்கவில்லை. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. தொடர்ந்து தூத்துக்குடி மாவட்டம் மட்டுமல்ல, தமிழ்நாடை புறக்கணிக்கிறது ஒன்றிய அரசு. மாண்புமிகு முதலமைச்சருக்கு என்னுடைய வேண்டுகோள் காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக வைப்பது என்னவென்றால், மெட்ரோ ரயில் திட்டம், மெட்ரோ ரயில் திட்டத்திற்கும் திட்டத்தை ஆதரித்துவிட்டு பணம் ஒதுக்குகிறோம் என்று பணம் ஒதுக்காமல் தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டார்கள் கடந்த ஆண்டு. இப்பொழுது மூன்றாவது முறையாக ஆட்சி வந்திருக்கின்ற நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாட்டை ஏன் வஞ்சிக்கிறார், தமிழ்நாட்டை ஏன் ஓரங்கட்டுகிறார்? மக்கள் திரள் போராட்டத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் தலைமையில் நடத்த வேண்டும் காங்கிரஸ் பேரியக்கம் கேட்டுக்கொள்கிறது.